வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷர்மிளா இன்ஃபான்சியா. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மத்தியில் மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைந்தால் பொருளாதார வளர்ச்சியில் இந்தியா மூன்றாவது இடத்தை பிடிக்கும். உத்தரகண்ட் மாநில தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் narendramodi உறுதி. ஆந்திர சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியல் வெளியீடு. கடப்பா மக்களவை தொகுதியில் ஒய் எஸ் ஷர்மிளா ரெட்டி போட்டி. கிராமங்களின் பெயர்களை சீனா மாற்றும் விவகாரம். அருணாச்சல பிரதேசம் எப்போதும் இந்தியாவின் மாநிலமாகவே இருக்கும். வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ். ஜெய்சங்கர் திட்டவட்டம். திருப்பத்தூர் காய்கறி சந்தையில் பொதுமக்களை சந்தித்து வாக்கு சேகரித்தார் எடப்பாடி பழனிசாமி. அதிமுக வேட்பாளர்களுக்கு ஆதரவாக தீவிர பிரச்சாரம். சென்னை வெள்ள பாதிப்புக்கு மத்திய அரசு வழங்கிய சிறப்பு நிதியை தமிழக அரசு என்ன செய்தது? மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கேள்வி. 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கான நிதியை மத்திய அரசு குறைத்துவிட்டது. திமுக வேட்பாளர் கனிமொழி குற்றச்சாட்டு. IPL cricket போட்டி இன்றைய ஆட்டத்தில் பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது லக்னோ. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். மத்தியில் மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைந்தால் பொருளாதார வளர்ச்சியில் இந்தியா மூன்றாவது இடத்தை பிடிக்கும் என்று பிரதமர் narendramodi உறுதியளித்துள்ளார். உத்தரகண்ட் மாநிலம் ருத்ராபூரில் நடைபெற்ற பாஜக தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், காங்கிரஸ் கட்சிக்கு ஜனநாயகத்தின் மீது தற்போது நம்பிக்கை இல்லை என்று கூறினார். அக்கட்சியின் தலைவர்களின் ஒருவர் நாட்டை பிளவுபடுத்துவது குறித்து பேசியுள்ளதாகவும் அவருக்கு அக்கட்சி தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கியுள்ளதாகவும் கூறினார். மீண்டும் பாஜக ஆட்சி அமைந்தவுடன் ஊழலை முற்றிலும் ஒழிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமர் குறிப்பிட்டார்.
जब भाजपा CAA के माध्यम से मां भारती में आस्था रखने वालों को भारत की नागरिकता देती है तो कांग्रेस को सबसे ज्यादा तकलीफ होती है। इस क्षेत्र के लोग भी जानते हैं कि पाकिस्तान और बांग्लादेश से जो शरणार्थी आए हैं उनमें से अधिकतर दलित परिवार है, हमारे सिख भाई बहन है, हमारे बंगाली भाई बहन है, लेकिन कांग्रेस इन लोगों को नागरिकता देने का विरोध कर रही है। कांग्रेस कितना भी घोर विरोध करे, इन लोगों के पास मोदी की गारंटी है और मोदी की गारंटी यानी गारंटी पूरा होने की गारंटी।
படித்த இளைஞர்களுக்கு வேலை கிடைக்க மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் குற்றம் சாட்டியுள்ளார். உத்தரகண்ட் மாநிலத்தில் பிரதமர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் நிலையில் ருத்ராபூர் என்ற இடத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிய அவர், நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்துள்ளது என்றார். கடந்த சில ஆண்டுகளாக சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாகவும் உத்தரகண்ட் மாநிலத்தில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்றும் ஜெய்ராம் ரமேஷ் தெரிவித்தார். 1 பில்லியன் டன் நிலக்கரியை உற்பத்தி செய்து இந்தியா வரலாற்று சாதனை படைத்துள்ளதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் நிலக்கரி மற்றும் பழுப்பு நிலக்கரியின் உற்பத்தி 1 பில்லியன் டன்னை கடந்துள்ளதாக மத்திய நிலக்கரித்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி குறிப்பிட்டுள்ளார். எக்ஸ் சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டிருந்த பதிவில் மத்திய அரசின் ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகளால் இந்த சாதனை நிகழ்த்தப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் நிலக்கரித்துறை அபார வளர்ச்சி அடைந்துள்ளது என்றும் இது வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான ஊக்கமளிக்கும் நடவடிக்கை என்றும் ஜோஷி தெரிவித்துள்ளார். இதற்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் அவர் பாராட்டு தெரிவித்துள்ளார். இந்த தகவலை தமது எக்ஸ் சமூக வலைதளத்தில் மேற்கோள் காட்டியுள்ள அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் பாஜக வேட்பாளருக்கு ஆதரவாக மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி பிரச்சாரம் செய்தார். நாக்பூர் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளருக்காக தென்மேற்கு நாக்பூர் பகுதியில் திறந்த வாகனம் மூலம் நிதின் கட்கரி ஆதரவு திரட்டினார். அப்போது பொதுமக்கள் மலர் தூவி நிதின் கட்கரிக்கு வரவேற்பு அளித்தனர். அப்போது மகாராஷ்டிர துணை முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் மற்றும் பாஜக நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
மக்களவைத் தேர்தல் மற்றும் சில மாநிலங்களில் நடைபெறும் சட்டப்பேரவைத் தேர்தலை முன்னிட்டு சிறப்பு பார்வையாளர்களை நியமித்து இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. பொதுத் தேர்தலை சிறப்பாக நடத்தி முடிக்கும் வகையில் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, ஒடிசா மற்றும் உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட 5 மாநிலங்களுக்கு சிறப்பு செலவின பார்வையாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். தமிழ்நாட்டிற்கு சிறப்பு செலவின பார்வையாளராக முன்னாள் IRS அதிகாரி பாலகிருஷ்ணனை நியமனம் செய்து தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இதேபோல் ஆந்திரா, பீகார், மகாராஷ்டிரா, ஒடிசா, உத்தரப்பிரதேசம் மற்றும் மேற்கு வங்காளம் ஆகிய 6 மாநிலங்களுக்கு சிறப்பு பொது பார்வையாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்று இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வருவது தேர்தல் களம். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரியின் மகன் துரை தயாநிதியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்தித்து நலம் விசாரித்தார். வேலூர் தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்தை ஆதரித்து முதலமைச்சர் இன்று பிரச்சாரம் மேற்கொள்கிறார். முன்னதாக வேலூர் CMC மருத்துவமனைக்கு சென்ற அவர் அங்கு சிகிச்சை பெற்று வரும் துரை தயாநிதியை சந்தித்து உடல்நலம் குறித்து விசாரித்தார். அவருக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சை குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். திருப்பத்தூர் காய்கறி சந்தையில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியில் அஇஅதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் கலிய பெருமாளை ஆதரித்து எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். திருப்பத்தூர் தூய நெஞ்ச கல்லூரி அருகே இருக்கும் தினசரி காய்கறி சந்தையில் நடைபாதை வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களை சந்தித்து நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுகவுக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக் கொண்டார். சென்னை வெள்ள பாதிப்புக்கு மத்திய அரசு வழங்கிய சிறப்பு நிதியை தமிழக அரசு என்ன செய்தது என்று மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கேள்வி எழுப்பினார். சென்னையில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கச்சத்தீவு விவகாரம் தொடர்பாக கடந்த 50 ஆண்டுகளாக உண்மைக்கு புறம்பான பிரச்சாரம் செய்யப்படுவதாக கூறினார். தேர்தல் நடந்தாலும் நடைபெறாவிட்டாலும் கச்சத்தீவு குறித்த உண்மை மக்களுக்கு தெரிய வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
நாட்டு செக்யூரிட்டி ரிலேட்டட் விஷயத்துக்கும் ஒரு இறையாண்மையை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் தேர்தல் தான் தேவைன்னு இல்லைங்க. இந்த விஷயத்துல எப்போ வேணா எங்க வேணா பேசலாம். நம்ம நாட்டின் இறையாண்மை, நம்ம நாட்டோட இன்டிகிரிட்டி அண்ட் நம்மளோட நாட்டின் ஜியோ ரைட்ஸ், அதனால தான் எடுக்கப்பட்டது. ஒன்று. ரெண்டாவது ஒரு ஆர்டிஐ. அந்த ஆர்டிஐ விவரமாக நான் வேணுமே தமிழ்லையும் என்னோட ட்விட்டரில் போட்டிருந்தேன். இதில் பிரைமரி பாயிண்ட் என்னங்க, கச்சத்தீவு எப்போ 74 நடந்துச்சு, ஏங்க இப்போ அதை பற்றி பேசுறீங்கன்னு கேட்கலாம். ஆனால் அப்போலேருந்து சராசரி 50 வருஷத்துக்கு ஒரு உண்மைக்கு புறம்பான பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கு. எங்களுக்கு தெரியாம கொடுத்துட்டாங்க, யாரோ கொடுத்துட்டாங்க, எப்படி கொடுத்தாங்க என்னன்னு எங்களுக்கு தெரியாது, ஓ இப்போ யாரும் அதை மீட்டு, இந்த மாதிரி ஒரு பொறுப்பு இல்லாத பேச்சு நிறையா. நான் டெல்லியில அந்த புயல் நடந்த உடனே, வெள்ளம் வந்த உடனே ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல விஷயம் சொன்னேன். 900 crores முதல்லேருந்தே அவங்க கையில முழு அமௌண்ட், அந்த என்டிஆர்எஃப்லேருந்து எஸ்டிஆர்எஃப்க்கு வர வேண்டிய பணம் ஸ்டேட் கவர்மெண்ட் கையில புயல் வருதோ இல்லையோ முதலே கொடுத்து வச்சிருந்தோம். இதை தவிர சென்னை நகரத்துக்கு வெள்ளத்தினால திருப்பி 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 சேதம் வருது, அதை சரி பண்ணுங்க, அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கங்க அப்படின்னு 5000 கோடி ரூபாய் வரவழைச்சு கொடுத்தோம்.
சென்னை வெள்ள நிவாரண நிதிக்கு மத்திய அரசு 5000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியதாகவும், தூத்துக்குடி வெள்ள பாதிப்புக்கு முன்னரே 900 கோடி ரூபாய் தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து தமிழகத்திற்கு வழங்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். இந்த தொகை எப்படி செலவானது என்பது குறித்து தமிழக அரசு சரியான முறையில் பதிலளிக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். கச்சத்தீவு தொடர்பாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பெறப்பட்ட தகவல் பொய் என சொல்பவர்கள் தம்முடன் விவாதம் செய்ய தயாரா என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். கோவை தொகுதியில் போட்டியிடும் அண்ணாமலை இன்று கவுண்டம்பாளையம் பகுதியில் வாக்காளர்களை சந்தித்து வாக்கு சேகரித்தார். பின்னர் தடாகம் பகுதியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கச்சத்தீவு நமக்கு வேண்டும் என்பதே தங்களின் நிலைப்பாடு என்றும் தமிழக மீனவர்கள் பிரச்சினைக்கு அப்போதுதான் தீர்வு கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.
தமிழக மீனவ சொந்தங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். அப்ப ஆர்டிகல் 6 இருந்துச்சு. கச்சத்தீவு இலங்கைக்கு கொடுத்த பொழுது கூட ஆர்டிகல் 6 என்ன சொல்லுச்சுன்னா, இந்திய மீனவர்கள் கச்சத்தீவை பயன்படுத்தலாம்னு இருந்துச்சு. அப்படி பாத்தீங்கன்னா டெக்னிக்கலா இந்திய எல்லை வந்து கச்சத்தீவு வரைக்கும் இருந்துச்சு. அதையும் கூட ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணி ஆர்டிகல் 6 எடுத்துட்டாங்க. இன்னைக்கு நாங்கள் கேட்பது உடனடியா இதற்கு தீர்வு கொடுக்கணும். ஆனா இன்னைக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, ஜெய்சங்கர் அவர்களே உள்ள வந்திருக்கிறாங்க, பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எல்லா விதமான தீர்வுகளுக்கும் முயற்சி எடுக்கின்றோம் என்கின்ற வார்த்தையை சொன்ன பிறகு தீர்வு நிச்சயமாக கிடைக்கும் என்று நம்புகின்றோம்.
ஆண்டுக்கு 2 கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, பெட்ரோல் டீசல் விலை பாதியாக குறைக்கப்படும் என்ற வாக்குறுதிகளை பிரதமர் நிறைவேற்றவில்லை என்று தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் மணியை ஆதரித்து பாலக்கோடு பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர், தமிழ்நாட்டின் உரிமைகளை மத்திய பாஜக அரசு பறித்ததாகவும் அதற்கு எடப்பாடி பழனிசாமி துணை போனதாகவும் குற்றம் சாட்டினார்.
அதிமுக. தமிழ்நாட்டு உரிமைகளை பறித்தது பாஜக. தமிழ்நாட்டு உரிமைகளை பறிப்பதற்கு துணை போனது அதிமுக. இந்த ரெண்டு கட்சிகளும் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பறித்திருக்கின்றன. ஒருவர் பறித்தார், இன்னொன்று துணை போயிருக்கின்றார்.
நாட்டை காக்கும் வேள்வியில் தாமும் பங்கு பெறுவது பெருமை அளிப்பதாக மக்கள் நீதி மய்ய கட்சித் தலைவர் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். திருச்சி மற்றும் பெரம்பலூர் தொகுதிகளில் போட்டியிடும் திமுக கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து கமல்ஹாசன் இன்று பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இதற்காக திருச்சி வந்த அவர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். திருச்சி மலைக்கோட்டை திமுகவின் கோட்டையாக உள்ளதாகவும் அதன் கதவுகள் தற்போது தமக்காக திறந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
ஒன்று செங்கோட்டை. நம் பாரத பிரதமர் யாரா இருந்தாலும் அங்கிருந்து பேசுவார்கள். அதற்கு மூத்தது செயின்ட் ஜார்ஜ் கோட்டை. இந்த இரண்டுக்கும் மூத்தது திருச்சி மலைக்கோட்டை.
ப்ராம்ப்டர் தானா ஓடுது சார், தானா ஓடுது.
அந்த கோட்டை உள்ள ஊர் இன்று டிஎம்கேயின் கோட்டையாக இருக்கிறது.
முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் ஒப்புதலுடன் தான் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் பாஜக தேர்தல் அலுவலகத்தை திறந்து வைத்த பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய நீலகிரி மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளரும் மத்திய இணை அமைச்சருமான எல் முருகன், கச்சத்தீவு விவகாரம் குறித்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உரிய ஆதாரங்களுடன் விளக்கியுள்ளதாக தெரிவித்தார். முந்தைய காங்கிரஸ் மற்றும் திமுக ஆகிய இரு கட்சிகளுமே கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டதற்கு முக்கிய காரணம் என்று எல் முருகன் தெரிவித்தார்.
அளவுக்கு நேற்றைக்கு நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் மரியாதைக்குரிய திரு ஜெய்சங்கர்ஜி அவர்கள் ரொம்ப தெளிவாக எடுத்து கூறியிருக்கிறார். சென்னையில் எப்போ கூட்டம் நடந்தது, அப்போ சீஃப் செக்ரட்டரி யார் கலந்துக்கிட்டாங்க, அதே போல் வெளியுறவு செயலாளர் இங்கே வந்து கலந்துக்கிட்டார், அதே மாதிரி இலங்கையினுடைய வெளியுறவு செயலாளர் கலந்துக்கிட்டது, அது மாதிரி சீஃப் மினிஸ்டர்னுடைய நாலேஜ் இருக்குது, சீஃப் மினிஸ்டர் ஒப்புதல் இருக்குது. அப்போதைய சீஃப் மினிஸ்டர் திரு கருணாநிதியுடைய ஒப்புதலோடு தான், திமுக தலைவருடைய ஒப்புதலோடு தான் கச்சத்தீவானது தாரை வார்க்கப்பட்டிருக்குது. இந்த கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டதன் விளைவாக தான் இன்றைக்கு நம்மளுடைய மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள்.
100 நாள் வேலை திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு செய்வதை மத்திய அரசு குறைத்துவிட்டதாக திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி குற்றம் சாட்டியுள்ளார். கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்தையும் விளவங்கோடு இடைத்தேர்தலில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் தாரகை கத்பட்டையும் ஆதரித்து குழித்துறை பகுதியில் கனிமொழி பிரச்சாரம் செய்தார். காலை உணவு திட்டம் நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்படும் என்றும் கனிமொழி உறுதியளித்தார்.
நம்முடைய நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளராக தம்பி விஜய் வசந்த் அவர்கள் இங்கே கை சின்னத்திலே போட்டியிடுகிறார். அதே போல விளவங்கோடு சட்டமன்றத்தின் வேட்பாளராக தாரகை கட்பட் அவர்கள் இங்கே வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார்.
இந்நிலையில் நெல்லை நாடாளுமன்ற தொகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட திமுக உறுப்பினர் கனிமொழியின் வாகனத்தை தேர்தல் பறக்கும் படையினர் சோதனையிட்டனர். அதிலிருந்து சால்வைகள் மற்றும் பரிசுப் பொருட்களை அவர்கள் ஆய்வு செய்தனர். சோதனைக்கு பின்பு கனிமொழியும் அமைச்சர் தங்கம் தென்னரசுவும் அந்த வாகனத்தில் புறப்பட்டுச் சென்றனர். தமிழ்நாடு முழுவதும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக இந்திய தண்டனை சட்டம் உள்ளிட்ட சட்டப்பிரிவுகளின் கீழ் 561 வழக்குகளும் ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் 20 வழக்குகளும் உள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிரான வழக்குகளை கண்காணிப்பது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின்படி சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்துள்ளது. இந்த வழக்கு நீதிபதி கங்கா புர்வாலா மற்றும் சத்யநாராயண பிரசாத் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது இது தொடர்பாக நிலுவையில் உள்ள வழக்குகளின் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து குற்றச்சாட்டு பதிவுக்காக உள்ள வழக்குகளில் விரைந்த குற்றச்சாட்டுகளை பதிவு செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் புலன் விசாரணையில் உள்ள வழக்குகளை விரைந்து விசாரிக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கு விசாரணையை ஜூன் 20ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். வைகை ஆற்றிலிருந்து உபரி நீராக கடலில் கலக்கும் தண்ணீரை ராமநாதபுரம் தொகுதியில் உள்ள அனைத்து கிராமங்களுக்கும் கொண்டு சென்று குடிநீர் பற்றாக்குறையை போக்குவேன் என்று பாஜக கூட்டணி வேட்பாளர் ஓ பன்னீர்செல்வம் உறுதியளித்துள்ளார். திருச்சுழியில் நடைபெற்ற பாஜக கூட்டணி கட்சிகளின் ஊழியர் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர் சிறு குறு தொழில்களை தொகுதிக்கு பெருமளவில் கொண்டு வர இருப்பதாக தெரிவித்தார். இலங்கைக்கு தாரை வார்த்த கச்சத்தீவை பிரதமர் narendramodi மீட்டெடுப்பார் என்று ஓ பன்னீர்செல்வம் நம்பிக்கை தெரிவித்தார்.
இந்த கூட்டத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அடுத்ததாக எக்ஸ்பிரஸ் செய்திகளை பார்க்கலாம். சத்தீஸ்கரில் பாதுகாப்பு படையினருக்கும் மாவோயிஸ்டுகளுக்கும் இடையே நடைபெற்ற துப்பாக்கி சண்டையில் 4 மாவோயிஸ்டுகள் கொல்லப்பட்டனர். பீஜப்பூர் மாவட்டத்தில் பஸ்தர் பகுதியில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட தேடுதல் வேட்டையின் போது இந்த துப்பாக்கி சூடு நடைபெற்றுள்ளது. இறந்த மாவோயிஸ்டுகளிடம் இருந்து ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. தில்லி மதுபான கொள்கை வழக்கில் சிறையில் உள்ள ஆம் ஆத்மி கட்சி MP Sanjay சிங்கிற்கு 6 மாதங்களுக்கு பிறகு ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. தனக்கு ஜாமீன் கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது சஞ்சய் சிங்கிற்கு ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறை ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை. இதையடுத்து அவருக்கு ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த வழக்கில் தில்லி முதல்வர் கைதாகி அமலாக்கத்துறை சிறையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு மேற்கு வங்காள முதல்வர் மம்தா பானர்ஜி ஜல்பைகுரி பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது அங்குள்ள பழங்குடியினத்தவர்கள் கிராமத்திற்கு சென்ற அவர் அவர்களுடன் உரையாடினார். அப்போது பழங்குடியின மக்களுடன் நடனம் ஆடினார். சென்னை மாவட்ட தேர்தல் அலுவலரும் சென்னை மாநகராட்சி ஆணையருமான ஜே. ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஷ்மி சித்தார்த் ஜகடே உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பொது தேர்தலை முன்னிட்டு பாதுகாப்பு பணிகளில் துணை ராணுவத்தினர் ஈடுபடுவது வழக்கம். வரும் மக்களவைத் தேர்தல் பணிகளுக்காக துணை ராணுவத்தினரின் கொடி அணிவகுப்பு கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் இன்று நடைபெற்றது. பொள்ளாச்சி மகாலிங்கபுரம் அருகே தொடங்கிய இந்த கொடி அணிவகுப்பு கோவை சாலை, அரசு மருத்துவமனை, கடைவீதி, பேருந்து நிலையம் வழியாக வந்து காவலர் திருமண மண்டபத்தில் நிறைவு பெற்றது. இந்த அணிவகுப்பில் துணை ராணுவ படையினர், காவல்துறையினர் என மொத்தம் 481 பேர் பங்கேற்றனர். பதற்றமான வாக்குச்சாவடிகளை கண்டறிந்து பாதுகாப்பு பணியில் துணை ராணுவத்தினர் ஈடுபடுவார்கள் என்று கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே கட்டநாச்சாம்பட்டி ஊராட்சியில் வாக்காளர்களின் இல்லங்களுக்கே சென்று பூத் ஸ்லிப் வழங்கும் பணியினை நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் உமா தொடங்கி வைத்தார். வாக்காளர்கள் தங்கள் பகுதிக்கான வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களிடம் இந்த பூத் ஸ்லிப்பை பெற்றுக் கொள்ளலாம் என்று அவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து ராசிபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு அறை மற்றும் தேர்தல் கட்டுப்பாட்டு அறையினை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தங்கம் விலை சவரனுக்கு 200 ரூபாய் குறைந்து விற்பனை செய்யப்படுகிறது. நேற்று 51,640க்கு விற்பனை செய்யப்பட்ட ஒரு சவரன் தங்கம் இன்று 51,440 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் ஒரு கிராம் 25 ரூபாய் குறைந்து 6,430 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
ஆந்திர சட்டப்பேரவைத் தேர்தலில் போட்டியிடும் 114 காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் அந்த மாநிலத்தில் உள்ள 17 மக்களவைத் தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர் பட்டியலையும் காங்கிரஸ் வெளியிட்டுள்ளது. அதன்படி கடப்பா மக்களவைத் தொகுதியில் ஆந்திர காங்கிரஸ் தலைவர் ஒய் எஸ் ஷர்மிளா ரெட்டி போட்டியிடுகிறார். காக்கிநாடா தொகுதியில் முன்னாள் கல்வி அமைச்சர் பல்லம் ராஜுவும், கதிகார் மக்களவைத் தொகுதியில் காங்கிரஸ் மூத்த தலைவர் தாரிக் அன்வரும் போட்டியிடுகின்றனர். இந்த தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் வரும் 15ஆம் தேதி தொடங்குகிறது. அருணாச்சல பிரதேசம் எப்போதும் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதிதான் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ். ஜெய்சங்கர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தெற்கு குஜராத் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை கூட்டமைப்பு சார்பில் சூரத் நகரில் பாரதத்தின் பொருளாதார எழுச்சி என்ற தலைப்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மாநாட்டில் உரையாற்றிய அவர், அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் கிராமங்களுக்கு சீனா புதிய பெயர்களை சூட்டியிருப்பது குறித்து விளக்கம் அளித்தார். உங்கள் வீட்டின் பெயரை மாற்றினால் மட்டும் அது என் வீடு ஆகிவிடுமா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். அருணாச்சல பிரதேசம் எப்போதுமே இந்திய மாநிலமாகவே இருக்கும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
स्टेट है, पहले भी था, अभी भी है, आगे भी रहेगा। तो ये नाम बदलने से कुछ नहीं होता। और ये लद्दाख का विषय जो है, नहीं, एक्टिविस्ट होते हैं, अब एक्टिविस्ट के अपने विचार होते हैं। आप सब जानते हैं कि हमारी सेना जो है वो सीमा पे अगर जो भी कोशिश हो सीमा में लाइन ऑफ एक्चुअल कंट्रोल का उल्लंघन करने में हमारी सेना जो है वहां डिप्लॉय हो चुकी है।
இந்நிலையில் அருணாச்சல பிரதேச விவகாரத்தில் சீனா குறித்து வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறியுள்ள கருத்து மிக பலவீனமானது என காங்கிரஸ் கட்சி கருத்து தெரிவித்துள்ளது. இது இந்திய அரசுக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சகத்திற்கும் உகந்ததல்ல என அக்கட்சியின் MP Manish Tiwari தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கச்சத்தீவு குறித்து தற்போது பேசும் வெளியுறவுத்துறை அமைச்சர் சீனா என்ற வார்த்தையை உச்சரிக்க கூட அஞ்சுவது வருத்தம் அளிப்பதாக கூறியுள்ளார். புதுச்சேரியில் உள்ள விடுதலை போராட்ட வீரர்களின் நினைவிடத்தை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan வலியுறுத்தியுள்ளார். கீழூரில் உள்ள விடுதலை போராட்ட வீரர்களின் நினைவு தூணை பார்வையிட்ட அவர் பாரதி பூங்காவில் உள்ள மண்டபத்தையும் ஆய்வு செய்தார். வரலாற்று சின்னங்கள் குறித்த குறிப்புகளை பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் எழுதி வைக்க வேண்டும் என்று அதிகாரிகளை அவர் கேட்டுக் கொண்டார். புதுச்சேரியின் விடுதலை போராட்ட வரலாற்றை வரும் சந்ததியினர் தெரிந்து கொள்ளும் வகையில் ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
சிரியாவில் இஸ்ரேல் ஏவுகணை நடத்திய வான்வழி தாக்குதலில் டமாஸ்கஸில் உள்ள ஈரான் தூதரகம் சேதமடைந்தது. இந்த தாக்குதலில் ஈரான் புரட்சி படையினர் உட்பட 11 பேர் உயிரிழந்தனர். இவர்களில் மூத்த தளபதிகள் இருவர் இடம்பெற்றுள்ளதாக ஈரான் அரசு உறுதி செய்துள்ளது. இஸ்ரேல் ராணுவம் F-35 என்ற போர் விமானம் மூலம் இந்த தாக்குதலில் ஈடுபட்டது. இந்த தாக்குதலில் ஈரான் தூதரகத்திற்கு அடுத்துள்ள கட்டிடமும் தாக்கி அழிக்கப்பட்டுள்ளது என்று பிரிட்டனில் இயங்கி வரும் சிரியாவின் மனித உரிமைகள் அமைப்பு தெரிவித்துள்ளது. இதனிடையே இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்று சிரியா எச்சரித்துள்ளது. கத்தாரை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் அல் ஜசீரா தொலைக்காட்சியின் ஒளிபரப்புக்கு இஸ்ரேல் அரசு தடை விதித்துள்ளது. இதற்கு இஸ்ரேல் நாடாளுமன்றம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு செய்தியாளர்களிடம் பேசிய போது அல் ஜசீரா தொலைக்காட்சியின் உள்ளூர் அலுவலகத்தை உடனடியாக மூடுவதற்கு உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்தார். ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் புதிய பிரதமராக ஜுடின் சுமின்வா துலுகா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இவர் அந்நாட்டில் நியமிக்கப்படும் முதல் பெண் பிரதமர் ஆவார். புதிய பிரதமரின் நியமனத்தை காங்கோ ஜனநாயக குடியரசின் அதிபர் ஃபெலிக்ஸ் சிசிகெடி அறிவித்தார். முந்தைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது அளித்த உறுதிமொழியின்படி புதிய அரசு நிறுவப்பட்டுள்ளது. தமது பதவிக்காலத்தில் புதிய பிரதமராக ஜுடித் சுமின்வா துலுகா உள்ளூர் ஊழலை வேரறுப்பார் என்றும் பொருளாதாரத்தை மீண்டும் வளர்ச்சியடைய பாடுபடுவார் என்றும் காங்கோ அதிபர் உறுதியளித்துள்ளார். ரஷ்யாவில் தங்க சுரங்கத்தில் சிக்கிக்கொண்ட 13 சுரங்க தொழிலாளர்கள் இறந்துவிட்டதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. சீன எல்லை அருகே உள்ள பயனீர் தங்க சுரங்கத்தில் 2 வாரங்களுக்கு முன்பு திடீரென நிலச்சரிவு ஏற்பட்டது. அப்போது 120 அடி சுரங்கத்தில் பணியில் இருந்த 13 தொழிலாளர்களை மண் மூடியது. இவர்களை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இந்நிலையில் இவர்களை மீட்க முடியாத அசாதாரண சூழல் ஏற்பட்டுள்ளதால் மீட்கும் பணி நிறுத்தப்பட்டு தொழிலாளர்கள் 13 பேரும் இறந்துவிட்டதாக அமூர் கிழக்கு பிராந்திய நிர்வாகம் அறிவித்துள்ளது. தொடர்ந்து இந்த சுரங்கத்தை மூட அந்நாட்டு அரசு உத்தரவிட்டுள்ளது. IPL cricket போட்டியின் 14வது ஆட்டத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணியை வீழ்த்தியது.
வான்கடே மைதானத்தில் நேற்று நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து முதலில் களம் இறங்கிய மும்பை அணி 20 ஓவர்கள் முடிவில் 9 விக்கெட் இழப்பிற்கு 125 ரன் எடுத்தது. அதிகபட்சமாக அந்த அணியின் தலைவர் ஹர்திக் பாண்டியா 34 ரன் அடித்தார். இதையடுத்து 126 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களம் இறங்கிய ராஜஸ்தான் அணி 15.3 ஓவர்களில் 4 விக்கெட் இழப்பிற்கு 127 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. 5 முறை சாம்பியனான மும்பை 3 தொடர் தோல்விகளுடன் புள்ளிகளின் பட்டியலில் கடைசி இடத்தில் உள்ளது. இன்றைய ஆட்டத்தில் பெங்களூரு அணி லக்னோ அணியை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி இரவு 7:30 மணிக்கு பெங்களூருவில் நடைபெறும். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. வணக்கம்.